வணக்கம் அன்புறவுகளே, இன்றும் கூட நாளிதழ்களின் பார்வையோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றும் இலங்கையின் வடபகுதியிலே இருந்து வெளிவரக்கூடிய பிரதான நாளிதழ்களான உதயன், வலம்புரி, காலைக்கதிர் ஆகிய நாளிதழ்கள் எமது பார்வைக்காக கிடைத்திருக்கின்றன. அவற்றிலே முதலில் நாம்
உதயன் நாளிதழை எமது பார்வைக்காக எடுத்துக் கொள்வோமாக இருந்தால் அதனுடைய பிரதான தலைப்பாக அமைந்திருப்பது முதலமைச்சர் விக்னேஸ்வரனுக்கு சம்பந்தன் காட்டமான பதிலடி. செயலணியிலே பங்கேற்பதனால் தீர்வு முயற்சி போர்க்குற்ற விசாரணை எதுவும் பாதிக்காது. வடக்கு அபிவிருத்திக்கான அரசு செயலணியிலே பங்கேற்பதனால் அரசியல் தீர்வு முயற்சியில் எந்தவித தாமதமும் ஏற்படாது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையிலே போர்க்குற்ற விசாரணைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. எங்களின் ஒற்றுமைக்கு எந்த குந்தகமும் ஏற்படாது என்று அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. சந்திக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் விக்கியை சந்திக்கலாம், சம்பந்தன் தெரிவிப்பு. வடக்கு மாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் சந்திக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் சந்திக்கலாம். அப்படி சந்திப்பு நடைபெற்றால் அது தொடர்பான செய்திகளை அறிந்து கொள்ளலாம். இவ்வாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான இரா சம்பந்தன் தெரிவித்தார் என்று அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 2 மாதங்களுக்குள் அறிக்கை கிடைத்தால் ஜனவரியில் தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. தலைமை அமைச்சர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான குழு 2 மாதங்களுக்குள் அறிக்கையை கையளிக்குமாக இருந்தால் எதிர்வரும் ஜனவரி மாதம் மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்த முடியும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. சம்பந்தனின் சாணக்கிய அரசியலை தோற்கடிக்க பல காக்கை வன்னியர்கள். பண்டாரவன்னியனின் நினைவு நிகழ்விலே சாந்தி எம்பி காட்டம். எதிர்க்கட்சித் தலைவரும் கூட்டமைப்பின் தலைவருமான இரா சம்பந்தன் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அரசியல் சாணக்கிய போராட்டத்தை தோற்கடிக்கின்ற வகையிலே பல காக்கை வன்னியர்கள் தோன்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிச் சடங்கில் சந்திப்பு. முன்னாள் அரசு தலைவர் மஹிந்த ராஜபக்சவின் சகோதரர் சந்திரநாயுடர் ராஜபக்சவின் இறுதிச் சடங்கிலே அரசு தலைவர் மைத்ரிபால சிறிசேன நேற்று பங்கேற்றார். இதன்போது முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் அடுத்த அரசு தலைவர் வேட்பாளராக போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்படும் கோட்டாபாய ராஜபக்ஷ அவர்களையும் அவர் நேரிலே சந்தித்தார் என்று அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குடவத்தை மற்றும் கலிகைக்கு இடைப்பட்ட பிரதேசத்திலே 5 மோட்டார் எறிகணைகள் மீட்கப்பட்டுள்ளன. சிறப்பு விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து இவை மீட்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அது ஒரு கட்டம் கட்டப்பட்ட செய்தியாகவே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. நெடுந்தீவு பிரதேச சபை உபதவிசாளரை தெரிவு செய்ய சட்டமா அதிபரிடம் ஆலோசனை. நெடுந்தீவு பிரதேச சபை உபதவிசாளர் தெரிவு தொடர்பான இறுதி தீர்மானத்தை மேற்கொள்வதற்கான சட்ட ஆலோசனையை வழங்க வேண்டும் என்று வடமாகாண உள்ளாட்சி சபை கேட்டிருப்பதாக அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. சந்நிதியில் 15 பவுன் நகை களவு. சந்நிதி ஆலய தேர் திருவிழாவிலே சன நெரிசலை பயன்படுத்தி திருடர்கள் தமது கைவரிசையை காட்டியிருப்பதாக அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இனி நாங்கள் வலம்புரி நாளிதழை எமது பார்வைக்காக எடுத்துக் கொள்வோமாக இருந்தால் அதனுடைய பிரதான தலைப்பாக அமைந்திருப்பது ஜனாதிபதி செயலணியில் பங்கேற்பதால் அரசியல் தீர்வுக்கு குந்தகம் ஏற்படாது. கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கு அபிவிருத்தி தொடர்பான ஜனாதிபதி செயலணி கூட்டத்திலே பங்கேற்பதானது அரசியல் தீர்வினை பெற்றுக் கொள்வதற்கான முயற்சிகளில் எந்தவிதமான குந்தகத்தினையும் ஏற்படுத்தாதென எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான இரா சம்பந்தன் தெரிவித்தார் என்று அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நேற்று மஞ்ச திருவிழா நிழற்படத்துடன் கூடியதாக அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. பிரதமர் ரணில் வியட்நாம் பயணம். இந்து சமுத்திர பெருங்கடல் மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நேற்று சனிக்கிழமை வியட்நாமுக்கான பயணத்தை மேற்கொண்டார் என்று அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மாகாண சபை தேர்தலை ஒத்திவைக்கக்கூடாது, சபாநாயகர் கரு ஜெயசூரிய தெரிவிப்பு. தேர்தல் பரிந்துரைகளை பெற ரணில் தலைமையில் குழு. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டபாய ராஜபக்ஷ ஆகியோர் அமர்ந்திருக்கின்ற படங்களே அவையாக இருக்கின்றன. ஜனாதிபதி மைத்ரி மஹிந்த சந்திப்பு என்று அந்த நிழற்படத்துடன் கூடிய செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருக்கின்றது. அரசாங்கத்திற்கு எதிராக பாரிய எதிர்ப்பு ஆராட்டம், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தெரிவிப்பு. நாட்டில் இன்று பொருட்களின் விலையை கட்டுப்படுத்தும் முறைமையொன்று இல்லை எனவும் மக்களின் பிரச்சினைகளுக்கு அரசாங்கத்தில் உள்ள மக்கள் பிரதிநிதிகள், அதாவது அவர்களுடைய பிரச்சினைகளை கண்டுகொள்ளாதிருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. துன்னாலை பகுதியிலே 5 மோட்டார் குண்டுகள் மீட்கப்பட்டன. நல்லாட்சி அரசாங்கத்திலும் மனித உரிமை மீறல்கள், இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன். நல்லாட்சி அரசாங்கத்திலும் மனித உரிமை மீறல்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்தார் என்று அவருடைய நிழற்படத்தை தாங்கியவாறு அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. எல்லை நிர்ணய அறிக்கைக்கு எதிராக வாக்களித்தவர்கள் வெட்கப்பட வேண்டும். நாடளாவிய ரீதியில் திடீர் சுற்றி வளைப்பு, 3099 பேர் கைது. 2 பவுண்ட் சங்கிலி சந்நிதியில் திருட்டு, 23 வயது இளைஞர் ஒருவர் மடக்கி பிடிப்பு போன்ற தலைப்பிலான செய்திகள் இன்றைய வலம்புரி நாளிதழிலே பிரசுரமாக இருக்கின்றது. இனி காலை கதிர் நாளிதழை எமது பார்வைக்காக எடுத்துக் கொள்வோமாக இருந்தால், செயலணிக்கு செல்வதனால் பின் செல்லாது அரசியல் தீர்வு, விக்கிக்கு சம்பந்தன் பதில். வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கான ஜனாதிபதி செயலணியிலே கூட்டமைப்பு பங்கேற்பதனால் அரசியல் தீர்வு பின்தள்ளி போகாது, தீர்வு முயற்சிகளிலே அது குந்தகத்தை ஏற்படுத்தாது. இவ்வாறு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான இரா சம்பந்தன் என்று அவருடைய நிழற்படத்தை தாங்கியவாறே அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர் போராட்டத்திற்கு தயாராகின்றது முல்லைத்தீவு மகாபலி அதிகார சபைக்கு எதிராக. மகாபலி அதிகார சபையினால் முல்லைத்தீவு மாவட்டத்திலே மேற்கொள்ளப்படும் அத்துமீறல்களுக்கு எதிராக 3 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்வரும் 28ஆம் தேதி காலை தொடக்கம் முல்லைத்தீவிலே தொடர் மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது என்று அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்களின் விருப்பத்துடனேயே ஜனாதிபதி செயலணியில் பங்கேற்பு கூட்டமைப்பின் பங்காளியான பிளாட் கூறுகிறது. தமிழ் மக்களின் தேவைகளுக்காக அவர்களின் விருப்பத்துடனேயே வடக்கு கிழக்கு அபிவிருத்தி தொடர்பான ஜனாதிபதியின் செயலணி கூட்டத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு கலந்து கொள்வதற்கு தீர்மானித்துள்ளது என கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளில் ஒன்றான பிளாட் அமைப்பு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. எல்லை நிர்ணய அறிக்கையை நாங்கள் தோற்கடித்தோம். வவுனியாவிலே மனோ பெருமிதம். நல்லாட்சி அரசிலும் மனித உரிமை மீறல், மனித உரிமை ஆணைக்குழு குற்றச்சாட்டு போன்ற தலைப்பிலான செய்திகள் இன்றைய காலைக்கதிர் நாளிதழிலே பிரசுரமாக இருக்கின்றது. நல்லது அன்புறவுகளே, இத்துடன் இன்றைய நாளிதழ்களின் பார்வையை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் நாளிதழ்களின் பார்வையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் நன்றி, வணக்கம்.